புலம்பெயர்ந்த தேசத்தில் நாங்கள் தமிழ் அரசியல் கைதிகள் பற்றி பேசும்போதெல்லாம் மிகவும் வியப்பாக கேட்பார்கள், ஆ அப்படியோ, இன்னும் உள்ள இருக்கினமோ என்று. எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஏனென்றால் இன்று அயல் நாட்டு பிரபல்யத்துக்கு குழந்தை பிறந்தால் கூட உடனே தெரிந்துவிடும். ஆனால் எங்களுக்காக போராடி சிறை சென்று நரக வாழ்வை வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை பற்றி தெரியவில்லை. இன்று இவையெல்லாம் மிகவும் பரவலாக செய்திகளில் பேசப்படுகின்ற விடயங்கள். இவை ஐநா சபையை எட்டினால் கூட எம்மவர் காதுகளை எட்டாது போலும். புலம்பெயர்ந்த தமிழர்களின் அகதி அந்தஸ்து கோரிக்கை படிவத்தில் எம் இன விடுதலை போராட்டத்தை தழுவி குறைந்தபட்சம் ஒரு வரியாவது இருக்கும். அப்படி அதை காரணம் காட்டி புலம்பெயர்ந்த நாடுகளில் தஞ்சம் புகுந்ததோடு நிலைத்தை நிலத்தை மறந்து விடுகிறார்கள் பலர். மாவீரர் நாளுக்கும் முள்ளிவாய்க்கால் தினத்துக்கும் சென்று கோஷம் எழுப்புகின்றவர்கள் அரசியல் கைதிகளை கண்டுகொள்வதே இல்லை. சிங்கள பேரினவாதிகள் சொல்வதைப் போல நீங்களும் அவர்களை தீவிரவாதிகள் என்று முடிவெடுத்து விட்டீர்களா? எனக்கு புரியவில்லை. இப்படி இனத்திற்காக பற்றோடு பணி பணி செய்து பாதிக்கப்பட்டவர்களையும் அவர்களது குடும்பங்களையும் கண்டுகொள்ளாமலும் இனம் செயற்படும் போது கோபமும் விரக்தியும் அவநம்பிக்கையும் மட்டுமே வருகின்றது. இப்படியே போகுமானால் எம் அடுத்த தலைமுறையின் கதி ஏது?